காலைதோறும் புதியவை, யுத்தம் செய்யும் கர்த்தர், செப்டம்பர் 22. இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது. உலகத்தின் முடிவு காலத்திலுள்ள நமக்கு எச்சரிப்பு உண்டாக்கும்படி எழுதப்பட்டும் இருக்கிறது. 1கொரிந்தியர் 10:11. இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு செல்லும் வரை பல அனுபவங்களை கடந்து வந்தார்கள். அவைகள் அனைத்தும் கடைசி காலத்தில் வாழ்ந்து வரும் நமக்கு எச்சரிப்பு உண்டாக எழுதப்பட்டுள்ளது. எரிகோவின் மக்கள் இஸ்ரவேலின் தேவனை அவமதித்து அவர்களுடைய துன்மார்க்கத்தினால் பரலோகத்தின் தேவனின் கோபத்தை தூண்டிவிட்டார்கள். இது நிமித்தம் தேவனுடைய நியாய தீர்ப்பு எரிகோவிற்கு எதிராக எழும்பியது. தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு கற்பித்தது என்னவென்றால், அவர்கள் எரிகோ பட்டணத்தை ஒவ்வொரு நாளும் ஒரு முறை சுற்றி வர வேண்டும். ஏழாம் நாளில் 7 முறை சுற்றி வர வேண்டும். அவர்கள் கையில் யுத்த ஆயுதங்கள் கொண்டு செல்லக்கூடாது. ஆசாரியர்கள் ஷாபான் என்ற ஊது கொம்பை எடுத்து செல்ல வேண்டும். உடன்படிக்கை பெட்டி அவர்கள் முன் செல்ல வேண்டும். அவர்கள் ஆர்ப்பரிக்க கூடாது. அமைதியாக செல்ல வேண்டும். இதை வாசிக்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. இது அனைத்துமே எதிரடையாக தெரிகிறது. யுத்தத்திற்கு செல்பவர்கள் ஆயுதங்களை எடுத்து செல்ல வேண்டும். அவர்கள் சப்தமிட்டு ஆர்ப்பரித்து செல்வார்கள். ஆனால் தேவன் அவர்களை எதிரடையாக செய்ய சொல்கிறார். சில பாடங்களை இஸ்ரவேல் மக்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என தேவன் விரும்புகிறார் என்பது மாத்திரம் புரிகிறது. 1. தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் மேல் அவர்கள் விசுவாசம் வைக்க வேண்டும். 2. அவர்களுடைய விசுவாசத்தை வளர்ப்பதற்காக யுத்த ஆயுதங்களின்றி அமைதியாகவும் எரிகோ பட்டணத்தை சுற்றி வரச் சொன்னார். அவர்கள் தங்களுடைய பலத்தையும் அறிவையும் சார்ந்திராமல் முற்றிலுமாக தேவனை சார்ந்திருக்க வேண்டுமென தேவன் விரும்பினார். மூன்றாவதாக. 4. இந்த யுத்தம் தேவனுடையது, அவர்களுடையது அல்ல என்று அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 5. அவர்கள் அமைதியாக சுற்றி வரும்போது அவர்கள் கடந்த காலத்தில் தேவன் வழிநடத்தி வந்ததை தியானித்து கொண்டு செல்ல வேண்டும். 6. அவர்கள் தேவன் செய்ய சொன்னதை எதிர்பேசாமல் அப்படியே கீழ்ப்படிந்து செய்ய வேண்டும். 7. அவர்கள் தேவனோடு ஒத்துழைக்கும் போது தேவன் அவர்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார் என அவர்கள் நம்ப வேண்டும். இஸ்ரவேலர்களுக்காக தேவன் சத்தமில்லாமல் யுத்தம் செய்தார். ஜெபம். பிதாவே, உம்மை முற்றிலும் சார்ந்திருக்கவும் உமது கட்டளைகளுக்கு கீழ்ப்படியவும் உதவி செய்யும். ஆமேன்.